வணக்கம். இந்த உலகத்துல பணம் தான் முக்கியம் அப்படின்னு வாழ்றவங்களுக்கு முன்னால அவங்க கூட உறவுகள் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னைக்குமே சேர்ந்து நிம்மதியா வாழவே முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா, இப்படி ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்குன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க ஒருத்தரோட நெருங்கி பழகிறதுக்கு முன்னால அவங்களுக்கு எது முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பழகுங்க. ஏன்னா இன்னைக்கு முக்கியமா தெரியக்கூடிய நீங்க நாளைக்கு முக்கியம் இல்லாம கூட போகலாம். அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அளவுக்கு அதிகமான பாசத்தையும் அன்பையும் கொட்டிட்டு கடைசியில ஏண்டா இவங்க நம்மள தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்க போறது நீங்க தான். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பழகும் போது நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நம்மளோட வாழ்க்கையில ஒரு கட்டத்துல எதை எதையோ வேணும் அப்படின்னு நாம விரும்புவோம். ஆனா இன்னைக்கு எதையுமே விரும்பாம இருக்கிறதுக்கே விரும்புது இந்த மனசு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சில பேர் நம்மளுக்கு தந்துட்டு போன அந்த காயங்களும் சிலர் ஏற்படுத்திய அந்த வலிகளும் தான். எதுவுமே வேணாம்ப்பா, என்ன ஆளா விட்டா போதுண்டா சாமின்னு நிறைய பேரு இன்னைக்கு ஒதுங்கி இருக்கிறதுக்கு காரணமே சில பேர் தந்துட்டு போன அந்த காயங்களின் வலிகள் இன்னும் ஆறாம ரணமா இருக்கிறதுனாலதான் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இங்க எந்த ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாலையும் யாரு கூடயாவது பழகிறதுக்கு முன்னாலையும் நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா பழகுங்க. ஏன்னா நம்ம யோசிக்காம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பின்னால ஒரு நாள் நம்மள கண்டிப்பா யோசிக்க வைக்கும். ஏண்டா இந்த விஷயத்த செஞ்சோம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள பல குழப்பத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சில உறவுகளுக்காக நீங்க எவ்வளவு வேணாலும் வளைஞ்சு கொடுத்து போங்க, அது தப்பே கிடையாதுங்க. ஆனா உங்களை உடைச்சு பார்க்கணும்னு நினைப்பாங்க பாத்தீங்களா ஒரு சிலர்லாம். அவங்க முன்னால மட்டும் என்னைக்குமே உடைஞ்சு போய் நிக்காதீங்க. அவங்க முன்னால உதவின்னு போய் கேட்டு நிக்காதீங்க. கஷ்டமே இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவங்க முன்னாலலாம் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா போங்க. ஏன்னா நிறைய பேர் உங்களோட வாழ்க்கையில எப்படா நீங்க உடைஞ்சு போய் உட்காருவீங்க, அதை பார்த்து சிரிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மனுஷங்க தான் இங்க அதிக பேர் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் யார் முன்னாலையும் உங்களுடைய கஷ்டத்தை காமிச்சு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நிக்காதீங்க. ஏன்னா ஒரு தடவை உங்களை முடியாதவனா உங்களை ஏளனமா பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அவங்க உங்களை அடிமைப்படுத்துறதுக்கு தான் நினைப்பாங்களே தவிர அவங்களால உங்களுக்கு ஒண்ணுமே வரப்போறது கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காத போகக்கூடிய சில மனுஷங்களாலதான் உறவுகளுக்குள்ளார இங்க நிறைய விரிசல்கள் வருது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க சில நேரத்துல சில சூழ்நிலைகளை சரிங்க, சிலருடைய வார்த்தைகளையும் சரி சிரிச்சுக்கிட்டே கடந்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா காயங்களை ஏற்படுத்த ஆயுதங்களே தேவையில்லைங்க. சில பேர் என்னுடைய புரிதல் இல்லாத அந்த வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுவே அதுதான் நம்மளுடைய மனசை அப்படியே ரணமா ஆக்கிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாராவது உங்களை ஹர்ட் பண்ணி பேசுறாங்களா, உங்களை ஏதாவது அவமானப்படுத்துற மாதிரி ஒரு இடத்துல நடந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. வாழ்க்கையில ஒரே அடியா உச்சிக்கு ஏறிடும் ஏறி உக்காந்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறது தான் இந்த உலகத்துல பல பேரு கஷ்டத்தை இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம். சோ என்னைக்குமே எடுத்த உடனே மேல ஏறி உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் அது நமக்கு ஆபத்து தான். என்னைக்காவது நம்ம கீழே விழுந்துட்டோம்னா அடி பலமா இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. சோ படிப்படியா ஏறி போங்க, தப்பே கிடையாது. உங்க வாழ்க்கையில நிலையான வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இந்த தராசு இருக்கு பாத்தீங்களா, அந்த தராசுக்கு நியாயம் தர்மம் இதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. எந்த பக்கம் வெயிட் அதிகமா இருக்கும் அந்த பக்கம் சாஞ்சிரும். அதே மாதிரிதான் இந்த உலகத்துல நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய மனுஷங்க உங்ககிட்ட பணமும் செல்வாக்கும் இருக்கிற வரைக்கும் தான் உங்க பக்கம் சாஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க ஆடம்பர வாழ்க்கை வாழ்றது ஒண்ணும் பெரிய தப்புலாம் கிடையாதுங்க. ஆனா ஆரம்ப காலத்து வாழ்க்கைய மறந்துட்டு வாழ்றோம் பாத்தீங்களா, அதுதான் பெரிய தப்பு. நிறைய பேரோட வாழ்க்கையில இன்னைக்கு ஆரம்ப காலத்துல நாம எப்படி இருந்து வந்தோம் அப்படிங்கிறத மறந்து போயிட்டு இன்னைக்கு அந்த நிலைமையில வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கீழ்த்தனமா நடத்துறது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாதுங்க. நிறைய பேர் இன்னைக்கும் இந்த மிகப்பெரிய தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளோ பெரிய வசதியா இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, கார் பங்களா எது வேணாலும் இருக்கட்டும், மனுஷங்களை மதிக்க பழகிக்கோங்க. ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையும் இதே மாதிரி முடிஞ்சு போயிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த காலம் இருக்கு பாத்தீங்களா, அது எந்த நேரத்துல வேணாலும் எந்த சர்ப்ரைஸை வேணாலும் ஒளிச்சு வச்சிருக்கோம். அது எந்த நேரத்துல வேணாலும் நமக்கு கொடுக்கலாம். சோ வாழ்க்கை இப்படியே போயிடாது. மேல இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேல போவான். இதே நிலைமை நீடிக்கும்னு நினைக்காதீங்க. யாரையும் தயவு செஞ்சு கீழ்த்தனமா நடத்தாதீங்க. ஏன்னா நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்மளை தூக்கிட்டு போறதுக்கு நாலு மனுஷங்க வேணும். யார் நம்ம செத்து போனதுக்கு அப்புறம் அழுகிற அழுகுறாங்க பாத்தீங்களா நம்மளை சுத்தி, அந்த மனுஷங்க தான் நாம வாழ்ந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கு மத்தவங்க நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு உங்களுக்கு நாலு பேர் வேணும் அப்படின்னா யாரையும் கீழ்த்தனமா நடத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு மனுஷங்களை மனுஷங்களா மதிக்க பழகிக்கோங்க. உயிர் இருக்கிற வரைக்கும் அவங்க கிட்ட வந்து மூஞ்சி கொடுத்து கூட நிறைய பேர் பேச மாட்டாங்க. ஆனா செத்து போயிட்டா ஐயோ சாமி என்னை விட்டு போயிட்டானே அப்படின்னு நினைச்சு நினைச்சு அழுகக்கூடிய மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற வரைக்கும் மனுஷங்களை மனுஷங்களா மதிக்க பழகிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.